இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.T.மலரவன், திருமதி எம். நிர்மலா அவர்களின் அன்பு மகள் எம். வர்ஷினி அவர்களின் 17வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். செல்வி எம். வர்ஷினி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே சுகமாக உங்களுக்கு நன்றியா சாப்பாடு போட்டாங்களா? எங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டாங்க. நாங்கள் வயிறார சாப்பிட்டோம். நல்லா மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். அவங்க பிள்ளை குட்டி வீடு வாசல் எல்லாம் சுகமாக, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சுகமாக இருக்கணும். நன்றி நன்றி நன்றி.
நல்வாழ்த்துக்கள். அவர்கள் எங்களுக்கு உணவளித்ததற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
26/8/2025 இன்று 17வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு.மலரவன், திருமதி நிர்மலா, சென்னை அவர்களின் அன்பு மகள் வர்ஷினி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.